கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, உலக வாழ்க்கை மிக சுருக்கமானது. இந்த சுருக்கமான இந்த வாழ்க்கையை பிரயோஜனப்படுத்தக்கூடியவர்கள் தான் முஃமின்கள். இந்த வாழ்க்கையுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்தியாலமும் சகோதரர்களே, ஒவ்வொரு வினாடியும் பெருமதியானது. இந்த பெருமதியான இந்த வாழ்க்கையை வைத்து என்ன செய்யலாம்? இந்த பெருமதியான இந்த வாழ்க்கையில் செய்யக்கூடிய அனைத்தையும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒரு நாள் பார்க்க இருக்கின்றோம். இந்த வாழ்க்கையில் செய்த முயற்சிகள் இருக்கிறதே, நாங்கள் உலகத்தை பொறுத்தவரையில் வருடம் முடியும் பொழுது கணக்குகள் பார்ப்போம். இந்த ஆண்டு எவ்வளோ சம்பாதித்திருக்கிறோம், எவ்வளோ செலவழித்திருக்கிறோம், எவ்வளோ மீதம். சரி, 50 வயது இவ்வளோ காலமும் நான் சம்பாதித்தது என்ன, எல்லோருக்கும் தெரியும். கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, இது உலகத்தில் பார்க்கக்கூடிய கணக்கு. இதெல்லாம் ஒரு நாளைக்கு வருமானம் குறையும் பொழுது கவலை வருகிறது, வருமானம் கூடும் பொழுது சந்தோஷம் வருகிறது. கையில் அதிகமான பணம் கிடைத்ததோடு சந்தோஷம் வருகிறது, பணம் குறையும் பொழுது கவலை வருகிறது. ஆனால் கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு நாள் வரப்போகிறது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கையில் நீங்கள் செய்தது சரியா பிழையா என்பதை காட்டப் போகிறார். அந்த நாளையில் வரக்கூடிய கவலை இருக்கிறதே, அந்த கவலையை ஒரு நாளும் சரி செய்ய முடியாது. உலகத்தில் 2024ஆம் ஆண்டு வந்த கவலை நான் சம்பாதிக்கவில்லை என்பதை 2025ஆம் ஆண்டு அந்த கவலையை சரி செய்யலாம். ஏதாவது முயற்சி செய்து நான் மேலதிகமாக சம்பாதிக்கலாம். 2025இல் விட்ட தவறுகளை 2026ஆம் ஆண்டு சரி செய்யலாம். ஆனால் சகோதர சகோதரிகளே, அங்கு சென்றதற்கு பிறகு தன்னுடைய முயற்சி பாழாகிவிட்டது என்று அறிவிக்கப்பட்டால் சரி செய்ய முடியாது, சரி செய்ய முடியாது.
அதற்கு பிறகு ஒரு சந்தர்ப்பம் சரி செய்வதற்கு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விடயத்தை சத்தியம் செய்து சொல்கிறார். மனிதன் நம்ப மாட்டான் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால் அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்லிவிட்டார். அல்லாஹ் சொல்கிறான், வல்லைலி இதா யக்ஷா, மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. இரவு வந்தா இருளால மூடுதா இல்லையா? இரண்டாவது, வன்னஹாரி இதா தஜல்லா, வெளியாகக்கூடிய பகல் மீது சத்தியமாக. பகல் வெளிச்சமாயிற்று. இதெல்லாம் கண்ணுக்கு முன்னால விளங்குற சத்தியங்கள். மூன்றாவது, வமா ஹலகல் ذكر வல் உன்சா, ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக. ஆண் பெண்ணை படைச்சது யார்? மனித ஆண், மிருக ஆண், பறவைகளுடைய ஆண் பெண், மரங்களுடைய ஆண் பெண். இந்த மூன்று சத்தியம் அல்லாஹ் செய்து இந்த விடயத்தை சொல்றான். முதலாவது இரவு, வல்லைலி இதா யக்ஷா. இரண்டாவது பகல், வன்னஹாரி இதா தஜல்லா. மூன்றாவது ஆண் பெண், வமா ஹலகல் ذكر வல் உன்சா. இந்த மூன்று சத்தியம் செய்து அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா சகோதரர்களே? இன்ன சஅயகும் லஷத்தா, நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் பலதரப்பட்டது. நான் ஒரு முயற்சி செய்கிறேன், நீங்க ஒரு முயற்சி செய்றீங்க. ஒவ்வொருத்தரும் யோசித்து பாருங்க, இன்று வெள்ளிக்கிழமை காலையில எழும்பினதிலிருந்து இன்று வரை, இப்பொழுது வரை நான் செய்த முயற்சிகள் பலனான முயற்சிகளா, பலனற்ற முயற்சியா? சுபஹ் 6 மணி, இப்பொழுது லொஹர் 12 மணி, 6 மணித்தியாலம் கழிந்து விட்டது. 7, 8, 9, 10, 11, 12. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த 6 மணித்தியாலம் சகோதரர்களே, இன்னும் சிலர் தூக்கத்திலிருந்து எழும்பவில்லை.
இன்னும் சிலர் தூக்கத்திலிருந்து எழும்பவில்லை. இன்னும் சிலர் இன்று சுபகு தொழவில்லை. இன்னும் சிலர் சகோதரர்களே இன்னும் ஜும்மாவுக்கு கூட செல்லவில்லை. சற்று இதை யோசியுங்கள். யோசித்தால் தான் இது விளங்கும். சரி, அடுத்த 6 மணித்தியாலத்தில் என்ன செய்ய போறோம்? அல்லாஹ் ஏன் இதை இவ்வளோ முக்கியப்படுத்தி சொல்கிறார்? இன்ன சாயக்கும் லஷத்தா, உங்களுடைய முயற்சிகள் பலதரப்பட்டது. பார்லிமெண்ட்டுக்கு போறதுக்காக கொஞ்சம் பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டாங்க உள்ளுக்கு. அவங்களோட முயற்சி பார்லிமெண்ட் கதிர அடைஞ்சிட்டாங்க உலகத்துல. சிலருடைய முயற்சி வித்தியாசம், சிலருடைய முயற்சி வித்தியாசம். சகோதரர்களே, என்ன முயற்சி செய்தாலும் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் காட்ட போறான். சரி, வெற்றியான முயற்சி என்ன முயற்சி? நாங்க உலகத்துல எங்கட அப்பா மார் மௌத்தாயிட்டாங்க. எங்கட அப்பா மார் வாப்பாட வாப்பா வாப்பாட வாப்பாவெல்லாம் இல்லையே இன்றைக்கு. அவங்க உலகத்துல வாழ்ந்தாங்க. இவங்க செய்த முயற்சி பிரயோஜனமானதா பிரயோஜனமற்றதா? இந்த ஆயத்தை வச்சு விளங்கலாம். நான் இந்த தவறை செஞ்சிடக்கூடாது. ஒரு நாள் பிரயோஜனமற்ற வேலையில ஒரு நாளும் சகோதரர்களே ஈடுபடக்கூடாது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர் தர்குஹு மா லா யஅனி. அழகான இஸ்லாம் என்ன தெரியுமா? தேவையில்லாத விடயங்கள்ல கை போடப்படாது. எனக்கு தேவையில்லை, எனக்கு பிரயோஜனம் இல்லை, நான் அந்த விடயத்துல ஒரு நாளும் கை போடக்கூடாது. நான் கஷ்டப்பட போகிறேன் பின்னால். தேவையில்லாத வேலையில ஈடுபட போய்த்தான் சகோதரர்களே நாங்க தோல்வி அடைஞ்சிட்டோம் வாழ்க்கையில். எங்களுக்கு தேவையில்லை அதெல்லாம். உலகத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, மறுமைக்கும் பிரயோஜனம் இல்லை. அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்ல போறான் பொறுமதியான முயற்சி என்ன? فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى. பொறுமதியான முயற்சி இதுதான். என்னோட பிள்ளை ஒன்று இருக்குது, பிள்ளைய வளர்க்கும் பொழுது விளங்கிரும் இந்த பிள்ளை எதிர்காலத்துல பெருமதியான பிள்ளையாக வருமா, பெருமதியற்ற பிள்ளையாக வருமா? விளங்குமா இல்லையா?
15 வயசுலே என் மகன் ட்ரக்ஸுக்கு போயிட்டான் என்றால் இந்த புள்ள பிரயோஜனம் அடையுமா? 15 வயசிலே 17 வயசிலே ஜெயிலுக்கு போயிட்டான் என்ற புள்ள, இந்த புள்ள இவன் 27 வயசுல என்ன நடக்கும் விளங்கிரும். அந்த புள்ளோட முயற்சி பால். என்ற புள்ள இரவையில தூங்குறான் இல்ல, என்ற பிள்ளைக்கு இரவையில தூக்கம் போவதில்லை. என்ன அர்த்தம்? இரவையில பாவம் செய்கிறான், பகலெல்லாம் தூங்குறான். இவன் ஒரு நாளும் வாழ்க்கையில முன்னுக்கு போக மாட்டான். இந்த பிள்ளையுடைய வாழ்வு பழுதாயிற்று. இரவையில கண் விழித்து பகலெல்லாம் தூங்குறவங்க முன்னேறின வரலாறை கண்டிருக்கீங்களா? வரலாற்றுல இல்லை அப்படி ஒன்று. இரவெல்லாம் தேவையில்லாம விழித்துட்டு இருப்பவங்க ஒரு நாளும் முன்னுக்கு போனதில்லை வாழ்க்கையில். சகோதரர்களே, எங்களுக்கு விளங்கும் எங்களோட குடும்பம் முன்னுக்கு போகுதா இல்லையா? அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். فَأَمَّا مَنْ أَعْطَى. சரியான முயற்சி என்ன தெரியுமா? நல்ல விடயங்களுக்கு செலவழிக்கணும், கொடுக்கணும், சதக்காக்கள் செய்யணும். فَأَمَّا مَنْ أَعْطَى, சம்பாதிக்கிறீங்க, கொடுக்குறீங்க, முதலாவது. ரெண்டாவது வத்தகா, அல்லாஹ்வை பயந்து வாழ்றீங்க. அல்லாஹ்ட பயம் இருந்தா ஃபர்லான எந்த தொழுகையும் வாழ்க்கையில தவறாது. அல்லாஹ்ட பயம் இருந்தா ஃபர்லான தொழுகை தவறுமா? நீங்க பார்த்திருப்பீங்க, பள்ளி வாசல்ல முன்சப்ல தொழுவாங்க, குளிர் அடிக்கும், ஸ்னோ, அவங்களுக்கு அதெல்லாம் கணக்கில்லை. ஏன்னா அல்லாஹ்ட பயம் அவங்களோட உள்ளத்துல இருக்குது. அல்லாஹ்ட பயம் வர வர சகோதரர்களே அவங்க தொழுகையை தவற விட மாட்டாங்க. ஃபர்லான தொழுகை தவறாது. ஒரு நாளைக்கு 5 நேர ஃபர்லான தொழுகை தவறுமா இருந்தா அவரோட நாள் அநியாயம், அநியாயம். சகோதரர்கள், நீங்க எத்தனை லட்சம் சம்பாதிக்கலாம்? இன்று எங்களுக்கு தெரியும், லொஹர், அசர், மக்ரிப் குறுகிய நேரத்துக்குள்ள வருது. அதிகமானவர்களுடைய தொழுகை தவறு. காரணம் சொல்றாங்க என்ன? தொழில். தயவு செஞ்சு அந்த காரணத்தை சொல்லாதீங்க. லொஹர் 12 மணி, அசர் 3 மணி, மக்ரிப் 5 மணி. எப்படி தொழுகிறது? சகோதரர்களே, வாழ்க்கையுடைய நோக்கமே அதுதானே. தொழாம விட்டுட்டோம்டா, சேர்த்து தொழுதுட்டோம்டா.
வாழ்வு அநியாயமாயிரும். வத்தகா அல்லாஹ் சொல்கிறார். மூன்றாவது வஸத்தக பில் ஹுஸ்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொர்க்கத்தை உண்மைப்படுத்தி வாழ்றார். அல்லாஹ் சொல்கிறார் ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, நாங்க சொர்க்கத்துடைய பாதையை இலேசாக்கி கொடுப்போம். என்ன பாதை லேசாயிரும்? சொர்க்கத்துடைய பாதை லேசாயிரும். மாஷா அல்லாஹ். இந்த சிந்தனை இன்றைய நாள் இரவையில தூங்கும் பொழுது சகோதரர்களே சொல்லுவாங்களே, தூங்கும் பொழுது போனை பார்த்துட்டு தூங்கிடப்படாது. இப்ப இந்த எல்லோருடைய கலாச்சாரமும் மாறிட்டு எப்படின்னா இரவைக்கு போனை பார்த்து பார்த்து பார்த்தே தூங்குறது. அதனாலதான் கனவுகள் எல்லாம் பிழையான கனவு வருது.